யோசித்து பாருங்க, எங்கு வண்டி போய் கொண்டிருக்கிறது. பார்வைக்காக நீண்ட நேரம் ஜெபம் பண்ணி கொண்டு இருக்கிற ஜனங்க, உங்க வாழ்க்கையில ஜெபம் பண்ணுகிற பொழுது என்ன நடக்கிறது? மத்தேயு ஆறாவது அதிகாரம் ஐந்தாவது வசனம். அன்றி நீ ஜெபம் பண்ணுகிறது போய் மாயக்காரரை போல் இருக்க வேண்டாம். மாயக்காரனும் ஜெபம் பண்ணுவான். தானம் தர்மம் செய்கிற பொழுது மாயக்காரனை போல் இருக்கணும். மாயக்காரனும் ஜெபம் தர்மம் பண்ணுவான். நம்ம ஆட்கள் சொல்லுவாங்க, நான் ஜெபிக்கிறேன், தசமம் கொடுக்குறேன், அந்த கேஸ் இதெல்லாம். மாயக்காரனும் ஜெபிப்பாங்க, மாயக்காரனும் ஜெபம் பண்ணுவாங்க. மனுஷர் காணும்படியாக ஜெப ஆலயங்களை வீதிகளில் நின்று ஜெபம் பண்ண விரும்புகிறவர்கள் தங்கள் பலனை அடைந்து தீர்ந்தது என்று மெய்யாக சொல்லுகிறேன். இதெல்லாம் ஊருக்கு தான் வேலை செய்யும். கேட்டால் நான் உங்க தேசத்துக்கு ஜெபம் பண்ணுறேன், அதுக்கு ஜெபம் பண்ணுறேன்னு. சொந்த குடும்பத்தில் எவ்வளோ ஓட்டை வச்சுக்கின்னு கேட்டால் யோபு மற்றவங்களுக்காக ஜெபிச்சான், நீங்களும் மற்றவங்களுக்காக ஜெபிங்க, உங்கள் வீடு ஆசீர்வதிக்கப்படணுவாங்க. கரெக்டு, இல்லைன்னு சொல்ல. ஆனால் யோபின் விசுவாசம் என்ன? தேவரீர் சகலத்தையும் செய்ய வல்லவர், நீ செய்ய நினைக்க தடைபடாது நடக்கும். என்னை எப்படி உடைத்தாலும் சரி, என்னை அணைத்தாலும் சரி, என்னை அரவணைத்தாலும் சரி, என்னை அடிமைப்படுத்தாலும் சரி, என்னை தேவரீர் என்னை சிறுமைப்படுத்தாலும் சரி, நீரே காயங்களை உண்டு பண்ணிக்கிறவரும் காயங்களை கட்டுகிறவரும் நீர் தான். நான் வெறுமையாக பூமியில் இருக்கிறேன், அவ்வளோதான். தாழ்த்தி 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 தான் இருதயத்தில் எந்த எதிர்பார்ப்பும் இல்லாமல் வாழ்ந்து கொண்டிருக்கிற மனுஷர்கள் பூமியில கொஞ்சம் ஜனங்க தான். எதிர்பார்ப்பு வேற, விருப்பம் வேற, விசுவாசம் வேற. நல்லா புரிந்து கொள்ளுங்க. அது எதிர்பார்ப்பு, அது விசுவாசம் வேற, விருப்பம் வேற. மூணு தனித்தனி பகுதி. எல்லாத்தையும் போட்டு குழப்புகிறப்ப தான் ஜபங்கள், இது ஜபங்கள்லாம் அல்லது உன் எதிர்பார்ப்பா, அல்லது உன்னுடைய விருப்பமா, அல்லது விசுவாசமா? நீங்கள் அதுக்கு வர்ணம் தீட்டக்கூடாது. இது தெரிந்து கொள்ளணும். ஜபம் என்றால் என்ன என்ற தலைப்பிலே நான் பேசி கொண்டிருக்கிறேன். ஐயா அது தெரியாத ஐயா, ஜபத்துக்கு ஜபம் என்றால் என்னன்னு கேட்குறீங்க, எங்களுக்கா தெரியாது அப்படி சொன்னால் தெரிஞ்சு கொள்ள வேண்டிய விதத்தில் தெரிந்து கொள்ளணும். நீங்கள் ஆலயத்தில் ஜெபிக்கலாம், தவறு இல்லை. சந்து முனையில் நின்று தெரு பிரசங்கம் பண்ணி ஜெபிக்கலாம், தவறு இல்லை, எல்லாம் சரி. நம்ம வீட்டை கோட்டை விட்டுட்டு ஏன் வீட்டில் ஜெபம் பண்ணுன்னா என்ன அர்த்தம்னா, நீங்கள் தனி ஜெபத்துக்கு முக்கியத்துவம் கொடுக்க வேண்டும் என்ற அர்த்தம். மத்தேயு பதினாலாவது அதிகாரம் இருபத்தி மூணாவது வசனம், இயேசு கிறிஸ்துவை போல அவரை விட நம்ம யாரும் அலுவல் பொருளாக இருக்க முடியாது. அவர் ஜனங்களை அனுப்பிவிட்ட பின்பு தனித்து ஜெபம் பண்ண ஒரு மலை மேல் ஏறி சாயங்காலமான போது அங்கே தனிமையாக இருந்தார். அவருக்கு வீட்டிலேருந்து வெளியாயாச்சு. அவர் மலையை தேடி போகிறது வந்து அவர் ஜெபம் பண்ணுறதுக்கு போகிறார். நீ தனி ஜெபத்துக்கு முக்கியத்துவம் கொடுக்கிறாயா? தனி ஜெபத்துல என்ன கேட்கிறாய்? யோசித்து பார்.